மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
மதுரையில் உலக அமைதிக்காக மதுரையில் பண்டரி நாம சங்கீர்த்தன நிகழ்ச்சி ராமானந்த சரஸ்வதி சுவாமிகள் பேட்டி. மகாராஷ்டிரா மாநிலம் பண்டரிபுரத்தில் உள்ள பாண்டுரங்கன் ருக்மணி கோயில் போன்ற அமைப்பில் நாம சங்கீர்த்தனத்துடன் மதுரையில் பண்டரி என்னும் நாம் சங்கீர்த்தனம் ஐந்து நாட்கள் நடக்க இருப்பதையொட்டி மதுரை டிவிஎஸ் நகரில் உள்ள ஸ்ரீசக்ர ராஜராஜேஸ்வரி பீடத்தில் ஸ்ரீசக்ர ராஜராஜேஸ்வரி பீடம் பூஜ்ய ஸ்ரீ ராமானந்த சரஸ்வதி சுவாமிகள் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பகவன் நாம பிரச்சார மண்டலி நிறுவன தலைவர் கடலூர் கோபி பாகவதர், அனுஷத்தின் அனுக்கிரகம் நிறுவனர் நெல்லை பாலு உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் மருதாநல்லூர் சத்குரு ஸ்ரீ கோதண்டராம சுவாமிகள், பிலாஸ்பூர் ஸ்ரீ சச்சிதானந்த தீர்த்த மகா சுவாமிகள், விசாகப்பட்டினம் சௌபாக்கிய புவனேஸ்வரி பீடம் ராமானந்த பாரதி மகா சுவாமிகள் கலந்து கொள்கிறார்கள். மேலும் இந்தியா மட்டுமின்றி வெளிநாட்டில் இருந்தும் பல துறவிகள், பாகவதர்கள், பக்தர்கள் பங்கேற்கிறார்கள். தினமும் அன்னதானம் நடைபெற உள்ளதாக தெரிவித்தார். பகவன் நாம பிரச்சார மண்டலி நிறுவன தலைவர் கடலூர் கோபி பாகவதர், பொருளாளர் விஸ்வநாதன், கமிட்டி உறுப்பினர்கள் விஜயகுமார், வைத்தியநாதன், ஸ்ரீ சக்கர ராஜராஜேஸ்வரி பீடம் பரத், பிரகாஷ் உள்ளிட்ட குழுவினர் ஏற்பாடுகளைச் செய்துள்ளனர். மதுரை ஸ்ரீசக்கர ராஜராஜேஸ்வரி பீடம் பூஜ்ய ஸ்ரீ ராமானந்த சரஸ்வதி சுவாமிகள் அழைப்பிதழின் பிரதியை வெளியிட்டார்.
மதுரையில் பண்டரி அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லையும் பகவன் நாம பிரசார மண்டலி சென்னையில இருக்கு. கோபி பாகவதர் தான் அதனுடைய தலைவர். அந்த பகவன் நாம பிரச்சார மண்டலியினுடைய அங்கத்தினர்கள்லாம் வந்திருக்காங்க இன்னைக்கு கோபி பாகவதரோட. அவர்கள் வந்து வருஷா வருஷம் ஒவ்வொரு ஊர்ல பாகவத மேளா அப்படின்னு இந்த மாதிரி சத் விஷயங்களை நடத்திட்டு வராங்க. அதுல வந்து எண்ணற்ற பாகவதர்கள்லாம் கலந்து கொண்டு பகவன் நாம பிரச்சாரத்தை செய்து அதிலும் சுமங்கலி பூஜை, சுவாசினி பூஜை, கன்னியா பூஜை எல்லாமே நூத்தி எட்டு, ஆயிரத்தி எட்டு இப்படி இவ்வளவு நிகழ்ச்சியும் லோகம் நல்லா இருக்கணுங்கிறதுனால லோகக்ஷேமத்திற்காக உலக நன்மைக்காக செய்யப்படுகிற பக்தி காரியம் இது.
இந்த வருஷம் மேளாவானது நாங்க மதுரையில உள்ள பக்தர்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டு மதுரையில மேளா நடத்தணும்னு. ஏன்னா இது வரைக்கும் அவங்க மேளா நடத்தினது பூரா பண்டரிபுரம், சத்தாரா, பத்ராச்சலம், அயோத்தியா, அப்படி எல்லா ஒவ்வொரு க்ஷேத்திரங்கள்லையும் நடைபெற்றது. இந்த வருஷம் வந்து விசேஷமா நம்ம மீனாட்சி பட்டினத்துல ஹாலாட்ச கஷேத்திரம் என்று சொல்லக்கூடிய நமது மீனாட்சி பட்டினத்துல இந்த மேளாவானது அஞ்சு நாட்கள் வெகு விமர்சையாக நடத்துவதற்கு எல்லாம் ஏற்பாடு நடந்து ஏற்பாடு ஆகியிருக்கு. இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஒன்னாம் தேதி வரை, இதுல இருபத்தி எட்டாம் தேதி விசேஷமாக சண்டி மகா யஜ்யம், மகா சண்டி யாகம் உலக நன்மைக்காக நடைபெறுகிறது. அன்றைய தினமே நூத்தி எட்டு சுமங்கலிகளுக்கு பூஜை, சுமங்கலி பூஜை, சுவாசினி பூஜை என்று சொல்வார்கள். இந்த சுவாசினி பூஜையானது நடைபெறுகிறது. அதே சமயம் ஆயிரத்தி எட்டு சால கிராமங்களை வைத்து பூஜை செய்து எல்லா பக்தர்களுக்கும் அந்த சால கிராமத்தை பிரசாதமாக வழங்க இருக்கிறார்கள். இதில் அடியனை தவிர எங்களது குருநாதர் வைசாக விசாகப்பட்டினத்திலிருந்து ராமானந்த பாரதி சுவாமிகள், பிலாஸ்பூர்லிருந்து பிலாஸ்பூர் சச்சிதானந்த பாரதி சுவாமிகள், எண்ணற்ற துறவிகளும் வந்து கலந்து கொள்கிறார்கள் இந்த நிகழ்ச்சியில். எல்லா பக்தர்களும் இந்தியா பூரா இருந்து, இந்தியா மட்டுமல்ல வெளிநாட்டிலிருந்து எல்லா பக்தர்கள் பாகவதர்கள் எல்லோரும் வந்து ஐந்து நாட்கள் மிக கோலாகலமாக எல்லா நிகழ்ச்சியும் நடைபெற இருக்கிறது. இதுல வந்து என்னன்னா டெய்லி அன்னதானம் உண்டு, எல்லாருக்கும் அன்னதானம். எல்லா வேலையும் வர பாகவதர்கள் மட்டும் இல்ல, வர பக்தர்கள் எல்லோருக்கும் அன்னதானம் முக்கியமா நடக்கிறது. இந்த ப- மதுரையில் பண்டரிங்கிற இதுக்கு அந்த இங்க இருக்கக்கூடிய அந்த பாண்டுரங்கன் ரக்மாயி இந்த இந்த சைடு இருக்கு. இந்த பாண்டுரங்கன் ருக்மணியை வைத்து பண்டரிபுரம் போலவே செட் செட்டிங் செய்து அதுக்கு பூஜைகள் என்ன அங்கே எப்படி நடக்குமோ அதே மாதிரி பூஜைகள் அங்கு பூஜை செய்யக்கூடிய பூஜகர்கள் வந்து மகாராஷ்டிரால இருந்து பண்டரிபுரத்துல இருந்து வந்து இங்க டெய்லி அதுக்கு பூஜை மற்ற எல்லா சேவைகளும் அங்கு எப்படி நடக்கிறதோ அதே மாதிரி நடக்க போறது. அவ்வளவு பாகவதர்களும் வந்து இசை நிகழ்ச்சிகள், பகவன் நாம சங்கீர்த்தனம் அதுவும் நட நடக்க இருக்கு. இதனுடைய முக்கிய இதுவே உலக நன்மைக்காக செய்யப்படக்கூடிய காரியம் இது. இதனால எல்லா பக்தர்களும் இதில் கலந்து கொண்டு இறைவனுடைய அருளுக்கு பாத்திரர்களாகும்படி கேட்டுக்கொண்டு ஆசீர்வதிக்கின்றோம். மற்றபடி இதனுடைய
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.